அவங்க அந்த கட்சி அந்த கட்சி எங்களோட, அவர்களுடைய தலைமை எங்களோடு இருக்கிறது. அந்த தலைமையின் கருத்துக்கு முரண்படுபவர்கள் அந்த கட்சி பார்த்துக்கொள்ளும் அல்லது அவர்கள் அவர்களை பார்த்துக்கொள்ளும். அவர் அவருக்கும் இந்த மாநிலத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அதனால் அவர் பேசுறது வேற. நாங்கள்
கூட்டணியில மரியாதையை தான் எதிர்பார்க்கிறோம். மரியாதை கிடைச்சா நாங்களும் மரியாதை கொடுப்போம், இல்லைன்னா நாங்க அப்படிதான் பேசுவோம்னு மாணிக்கம் தாகூர் நேற்று சொல்லியிருக்கிறார்.
என்னை பொறுத்தவரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவரோ அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவரோ ராகுல் காந்தியோ சொல்லுகிற கருத்துக்கு மட்டும்தான் பதில் சொல்வேன்.
சார், அதே போல இந்த
சார், தொடர்ந்து திமுக இருக்க ஒவ்வொரு தலைவருமே இந்த மாதிரி மாணிக்கத்தோட கருத்து சொல்லும் பொழுது இவர்களை மட்டும் தான் பதில் சொல்லுவோம், மாணிக்கம் மாட்டும் சொல்ல மாட்டேன்னு சொல்றோம்.
தலைமை சொல்வது, இன்னொரு தலைமை என்ன செய்கிறது என்பது எங்கள் தலைவர் சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அல்லவா? அதுபோலத்தான் இதுவும்.
சார் இந்த
அவங்க தலைமைக்கு ஒரு கட்டுப்படணும்னு எடுத்துக்கலாமா நீங்க சொல்றது?
அது அவங்க கட்சி பார்த்துக்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் தலைவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதற்கேற்பதான் எங்கள் தலைவர் பதிலளிப்பார்.
அதே போல அந்த ஐயாயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுத்ததை அது வந்து கொடுத்தா ஜெயிப்போம்னு நினைக்கிறது மூட நம்பிக்கை அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தி ஒரு எக்ஸ் தளத்துல கருத்து பதிவிட்டிருக்காரு.
கூட்டணிக்குள்ள இது வந்து ஒரு
கூட்டணியில் இருந்துகிட்டே அந்த கூட்டணி வந்து ஜெயிக்கணும்னு அப்படி ஒரு கருத்தை போட்டது எப்படி?
அவர் அவருக்கும் இந்த மாநிலத்துக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை. அதனால் அவர் பேசுறது வேற. நாங்கள் ஐயாயிரம் ரூபா கொடுத்ததுக்கான காரணத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அடுத்த மூன்று மாதங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதி அதை முன்னதாகவே வழங்கியிருக்கிறோம். இரண்டாயிரம் ரூபாய் இந்த கோடைகால நிதியாக வழங்கியிருக்கிறோம். அவ்வளோதான். இதுக்கு வந்து அவங்க ஆயிரம் விளக்கம் சொல்லட்டும். அவங்க அந்த கட்சி அந்த கட்சி எங்களோட, அவர்களுடைய தலைமை எங்களோடு இருக்கிறது. அந்த தலைமையின் கருத்துக்கு முரண்படுபவர்கள் அந்த கட்சி பார்த்துக்கொள்ளும் அல்லது அவர்கள் அவர்களை பார்த்துக்கொள்ளட்டும்.
இல்ல தேர்தல்ல இது வந்து பாதிப்பு,
தொடர்ச்சியாக இன்க்ளூசிவா போகணுங்கிறது தான் நம்ம ஒவ்வொரு கூட்டணி கட்சியும் பேசி பேசி கூட்டு வரோம், கூட்டணியோட தேர்தல் சந்திக்கிறோம். ஆனா இந்த மாதிரி ஆட்கள், அதுவும் குறிப்பா நாடாளுமன்றத்துடைய கொறடா வரக்கூடிய மாணிக் தாகூரோ இல்ல அவங்க கட்சியில் முக்கிய பொறுப்பு இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தியோ தொடர்ச்சியா கூட்டணிக்கு பங்கம் விளைக்கிற மாதிரியான கருத்துக்களை பொது வெளியில போடுறாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க கட்சிக்குள்ள பேசினாலும் பரவாயில்ல, பொது வெளியில அதுவும் தேர்தல் நேரத்துல பப்ளிக் ஸ்பெக்டர்ல ஒரு social media போடுறாங்க.
தேர்தல் நேரத்துல
இது கூட்டணிக்குள்ள ஒரு நெருக்கடி ஏற்படுத்துது.
அவங்க கட்சிக்குள்ளதான் நெருக்கடி நெருக்கடி ஏற்பது. எங்கள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் எங்களோடு வலிமையாக இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் தலைமையும் எங்களோடு இருக்கிறது. பத்து கட்சி கூட்டணி தொடர்ந்து நீடிக்கிறது. மேலும் சில கட்சிகள் எங்களோடு இணையலாம் என்று வாய்ப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கூட்டணி வலுவாக இருக்கிறது.
இப்ப நீங்க கூட்டணி தொடர்பாக தான் சார், நீங்க எந்த ஒரு அடிக்கடி கூட்டணிக்குள்ள ஒற்றுமையா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா தலைமை கிட்ட சொல்லிருக்கீங்களா இந்த மாதிரி அவங்க சொல்றது வந்து கிரவுண்ட் லெவல்ல ஒரு
ஏதோ.
அவங்க தலைமை பார்த்துக்கணும். எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியின் நிலைப்பாட்டிலே முரண்படுபவர்கள். இவர் எங்களுடைய நிலைப்பாட்டில் முரண்படுபவர்கள் இல்லை. அந்த கட்சியின் நிலைக்கு நிலைப்பாட்டிலே முரண்படுபவர்கள் அந்த கட்சி தலைமையோடு பேச வேண்டியது.